தமிழ் மொழி பேசுகின்றவர்களே அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒன்றை சிந்தித்து பாருங்கள். சங்க காலத்திலே சேரர்கள் யார்? தமிழ் மொழி பேசியவர்கள். சோழர்கள் யார்? தமிழ் மொழி பேசியவர்கள். பாண்டியர்கள் யார்? தமிழ் மொழி பேசியவர்கள். அதன் பின் வந்த பல்வேறு இயக்கங்கள் யார்? இயக்கங்கள் யாவை? அகர்திணை உயர்திணை என்பதற்கு அப்பால் யாவை? எல்லாமே தமிழ் மொழி பேசியவர்கள். இன்று வைத்தியர்கள் அடிபடுகிறார்கள், உயர் கல்வி அதிகாரிகள் அடிபடுகிறார்கள். அவர்கள் எல்லாம் யார்? யாருக்குள் அடிபடுகிறார்கள்? தமிழ் மொழி பேசியவர்களே அடிபடுகிறார்கள். ஆகவே நீங்கள் யாரும் வீரர்கள் அல்ல. முதல் உங்களுடைய மொழியின் மீது பற்று கொள்ளுங்கள். அதன் பின்னர் உங்களுடைய புலமைத்துவத்தை காட்டுங்கள். சேர சோழ பாண்டியர்களை நாங்கள் வீரர்கள் என்று கூறுகின்றோம். அவர்கள் யாரை அடித்தார்கள்? தமிழ் மொழி பேசியவர்களே அடித்தார்கள். தவிர்க்க முடியாத காரணத்தினால் புலிக்கொடியை கொண்ட சோழர்கள் மட்டும் வெளி தேசத்தை கைப்பற்றினார்கள். அதன் பின்னர் வந்தவர்கள் எல்லோரும் தங்களை தான் தான் அடித்தார்கள். ஆனால் இந்த நிலை மாற வேண்டும். மாறினால்தான் எங்களுடைய மொழிக்கு விமோசனம். இல்லாவிடின் யாருக்கும் விமோசனம் இல்லை. சும்மா பெம்பலாக கதைத்து கொண்டு போகலாம். <laughs> நன்றி.